பெண்கள் குழந்தை பிறந்த உடனே அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா வயிற்றை கட்டிப்பிடுவாங்க. டெய்லி மஞ்சள் வெள்ளைப்பூடு, மஞ்சள் வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு நல்லா வேக போட்டு மஞ்சள் போட்டு அதை சா சாப்பிட கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த வயிற்றில் வந்து கட்டலைனா அல்லது வாய்வு கர்ப்பப்பையில் போய் தங்குச்சுன்னா நிறமா எப்போ பார்த்தாலும் நிறமாச கர்ப்பம் மாதிரி வயிறு ஊதி போயிடும். அதுக்காக அதாவது இப்போ இந்த நவீன காலத்தில் அதெல்லாம் தெரியாமல் மறந்து போய் யாரும் இப்போ இந்த வெள்ளைப்பூடு மஞ்சள் இதெல்லாம் அரைச்சி கொடுக்கறதில்ல. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் பிறக்கிறதுனால அது கொண்டு வெளியூரில் இருக்கிறதுனால அரைச்சி பக்குவம் பண்ணுறதுக்கு முடியாமல் கொடுக்கறதில்ல. இதனால் என்ன ஆகும்னா வயிறு எப்படியும் பெருத்து போயிடும். அது கடைசியாக என்ன ஆகும், பெருவயிறாக மாறிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, வயது முதிர்ச்சி, அதாவது இப்போ ஒரு சில காரணங்களால் பீரியடு மற்ற பிரச்சனைகளால் வயிறு கொழுப்பு, அதே மாதிரி கொலஸ்ட்ரால் ஏறினதுனால வயிறு பெருத்தால் இப்போ பகலில் தூங்குனா சர்வ சாதாரணமாக வயிறு பெருசாக போயிடும். அதுலேயும் தெற்கு பக்கம் தலை வச்சு படித்தா இன்னமும் அந்த பெருவயிறு அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி நோய்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, ஒரு தைலம் சொல்கிறேன். ஈஸியாக நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். நீங்கள் எத்தனை டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்க்கணுமோ பார்த்துட்டு கடைசியாக வாங்க, முதல்ல வாங்க வராதிங்க. எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டு போங்கப்பா, இனிமேல் நீங்களும் உங்கள் மருத்துவம் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த நான் சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி கிராம் மஞ்சள், விரலி மஞ்சள். கடையில் அதாவது இப்போ மஞ்சள் பொடி வாங்க வேண்டாம். காரணம் என்னென்னா அது ரசாயனங்கள் சேர்த்துருக்கிறதுனால அந்த இது கெமிக்கல் சேர்த்து கெடாமல் இருக்கணும். புழுவை அதாவது நீங்கள் வீட்டில் கொண்டாந்து வச்சா விரலி மஞ்சளை மூணு மாதம் கழித்து பார்த்தா ஓட்டை ஓட்டையாக போயிடும். ஆனால் ரெண்டு வருஷம் ஆனாலும் நீங்கள் வந்து மஞ்சள் பொடி வாங்கி வீட்டில் வச்சீங்கன்னா அதில் புழு வைக்காது. காரணம் அதில் கெமிக்கல் கலந்துருக்கிறதுனால புழு வராது. ஸோ அவங்க வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு செய்கிறது, நம்மளுக்கு வயிற்றுக்குள்ளே போய் கெடுதியை உண்டாக்கிறோம். ஸோ அதனால இந்த விரலி மஞ்சளை எடுத்துக்கிறீங்க ஒரு இருபத்தஞ்சு கிராம். அதுக்கடுத்து முடக்கற்றான் சமூலம். சமூலம் அப்படின்னா இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறீங்க, எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சமூலம் என்பது வேரோடு பிடுங்கிறது. வேர் வேர், தண்டு, பட்டை, பூ, பிஞ்சு, காய், பழம், விதைன்னு சொல்லலாம். இந்த சமூலத்தை என்ன செய்ய வேண்டியது, ஒரு தூர் பிடுங்கினா போதும், அரை கிலோ வந்துடும். ஸோ நல்லா அதாவது அரை கிலோ வர்ற மாதிரி ஒரு ரெண்டு தோர் மூணு தோர் நம்மளுக்கு வேர் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா இது சூப்பர் பாயிண்ட்டாக இருக்கும். சரியா? அதுக்கடுத்து நோட்டு எழுதி வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் அரும்பெரும். இது கொடிவெளி வேர். இந்த கொடிவெளி வேர் ரொம்ப முக்கியமான மருந்துங்க. அதுக்கடுத்து குறுந்தட்டி வேர், அதுக்கடுத்து பேராமுட்டி வேர். இது கண்டிப்பாக மருந்து மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையில், எல்லா மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் வாங்கிக்கிறங்க. அதுக்கடுத்து கடு ஹீரோ வந்து கடுகு, கடுகு கருஞ்சீரகம். இதை ஃபஸ்ட்டு இந்த வேர் ஐட்டத்துக்களை நல்லா போட்டு நசுக்கி அம்மி அல்லது ஆட்டுக்கல் இல்லை ஏதோ ஒன்றில் போட்டு நச்சு அதை மிக்சியில் கொண்டாந்து போட்டு அடித்து, இதுக்கெல்லாம் ரைஸ் மில்லில் போய் அரைக்க மாட்டாங்க, சரி கொஞ்சம் பொருள் தானே அப்படிங்கையில் நீங்கள் நல்லா நச்சு வீட்டிலையே நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டு நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு லிட்ரு நல்லெண்ணெயில் வேக போடுங்க. ஒரு லிட்ரு நல்லெண்ணெயில் வேக போட்டீங்கன்னா அது வந்து இந்த சரக்குகள் பூரா சாப்பிட்டுட்டு அதிகபட்சம் ஒரு அரை நானூறு மில்லி தான் தேரும். இந்த ச இந்த தேர்ற தைலத்தை தனியாக வடிகட்டி வச்சுக்கிறீங்க வச்சுக்கிறீங்க. இந்த கீழே வருதுல மண்டி, இந்த மண்டியை நைட்டு படுக்க போகும்போது காலில் தடவுங்க. உங்கள் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள நோய்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த தைலத்துக்கு, இந்த கழிவுக்கு இருக்குது. காரணம், நம்ம உடம்புல எல்லா பாகங்களும் காலில் வந்து ந நரம்புகளை வந்து இருக்குது. இப்போ கண்ணில் ஒரு மிஸ்டேக்காக காலில் மருந்து வச்சா கண்ணில் வந்து குணமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அக்குபஞ்சர் டைப்பில் அது வரும். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து மிச்சம் இருக்கிற மண்டியை கீழே போட வேண்டாம், காலுக்கு நீங்கள் தடவிட்டு படுங்க. கால் எரிச்சல் இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தைலத்தை நீங்கள் என்ன செய்ய, நல்லா கவனமாக கேளுங்க. முக்கியமாக சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை தடவுங்க. காரணம் என்ன, எப்படியா இருந்தாலும் அது முன்னோர்கள் சொன்னதை நம்ம கேட்டுத்தே ஆகணும். என்ன சனி என்ன இருக்குது, கிழமை என்ன இருக்குன்னு நீங்கள் கேட்காதீங்க. க ஏன்னா வியாழக்கிழமை வந்து குரு நாளில் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா தகப்பனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு சில சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வயிற்றுல தான் தடவை போகிறோம். இருந்தாலும் முத முதல்ல சனிக்கிழமை தடவுங்க. ஏன்னா சாஸ்திரத்தை நம்ம மீற வேண்டாம். சனி நீராடுன்னு சொல்லி வச்சுருக்காங்களே, அதனால் இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் தடவுன்னா, சப்போஸ் நீங்கள் என்ன செய்கிறீங்க, முடிஞ்ச வரைக்கும் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயில் படுறது மாதிரி ஒரு சேரை போட்டு மாடியிலையோ அல்லது மற்றவர்கள் பார்க்காத இடத்துலையோ நீங்கள் உட்காந்துட்டு எல்லாம் அந்த வெயில் நல்லா கவனமாக இருக்க. இந்த தைலம் அந்த வெயில் படும்போது நல்லா என்ன செய்யும், அது உடம்புல உள்ள அந்த வயிற்றில் உள்ள ஊழ நீரை பூரா அப்படியே வேர்த்து விறுவிறுத்து வெளியேற்றி தான் விடும். இதில் இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு சிலர் பிசா மாதிரி இருக்குது அதனால் இதை போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது சொல்கிறாங்க, சொன்னதுனால என்னவோ தெரியாது. ஆனால் சேர்க்க வேண்டிய அந்த பொருளை அதுக்காகத்தான் நான் சொல்லலை. வே ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் என்ன செய்றீங்க, தேன் மெழுகு அல்லது மஞ்சள் மெழுகு, ஒன்று தேன் மெழுகு இல்லை மஞ்சள் மெழுகு சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் கிரீஸ் மாதிரி வரும். அதனால் இது வந்து என்னது இப்போ தடவுனா அப்படியே பிசா மாதிரி ஒட்டிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. ஆனால் அதை பற்றி என்ன, நல்ல வெயிலில் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கிறத பற்றி தப்பே இல்லை. அப்புறம் என்ன செய்கிறீங்க, வேணா துடைச்சி போட்டுருங்க. இதே நேரத்தில் இப்போ நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு, இதே நேரத்தில் நைட்டு நீங்கள் தடவுனீங்கன்னா நீங்கள் அப்படியே நல்லா உரசி தடவிட்டு அப்படியே நீங்கள் படுத்துட்டீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வேணால் துணி துணியில் ஒட்டுறதுனால வேணால் ஒரு மேக்ஸிமம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இந்த வயிற்றில் படுற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா ஊழ நீர் பூரா வெளியேறும். இந்த வெயிலில் உட்காந்துட்டீங்கன்னா லேசாக சூடு பண்ணி தேய்ச்சிட்டீங்கன்னா அக்குப்ப அக்குப்பஞ்சர் மாதிரி, அதாவது வர்மக்கலையில் நல்லா வயிற்றுல தடவி கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்ச வரை இந்த கொழுப்பு கட்டி, அது மட்டும் இல்லை பெருவயிறு ஏ டு இசட் எல்லா விதமான நோயையும் எடுக்கக்கூடிய ஆற்றல் நான் சொன்ன பொருட்களுக்கு பூரா இருக்குது. ஏன்னா கொடுவெளி வேர்லாம் சாதாரண மருந்து இல்லை. இப்போ நான் சொல்லியிருக்கிறது பூரா பெஸ்ட்டான ஐடியா. நீங்கள் எத்தனை பேர்கிட்ட எத்தனை வைத்தியர்கள்ட்ட போனாலும் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் யாரும் சொன்னாங்களா என்னன்னு தெரியாது. சொல்லியிருந்தாலும் அதை விட ஒரு சில ஒரு சில பொருள்கள் அதை சேர்த்துருக்கேன். அதனால இதை செய்யுங்க. செஞ்சு உடல் நலம் ஆரோக்கியம் பெற பெண்களே, உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினச்சிக்கிறீங்க. இந்த பெருவயிர் மூட்டி, அதாவது மூட்டு வலி முடுக்கு வலி உள்ளவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நடக்கவே முடியாமல் படிவாச படியில் இறங்கிட்டு திருப்பி ஏற முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு நிவர்த்தியாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட செய்தி மற்றவங்களுக்கு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.